வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா அர்ஜுன் நோவா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே சேர்த்து கொடுத்துருன்னு விவசாயி விட சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Arjun Novo tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே 4000 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 52 HP power கொண்ட வண்டிங்க. உங்கள் பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப் ஆகாத இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வான் ரொட்டவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2019 மாடல் கொண்ட ஸ்வான் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் தரமான கண்டிஷனுங்க. உங்களுக்கு பிடிஏ வந்து 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. Back tyre, front tyre, disc பெயிண்டெல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. ஃப்ரண்ட் டயர் நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டிஸ்க் பெயிண்ட் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் டயரும் நல்ல பட்டனோட தான் இருக்குதுங்க. பேக் டிஸ்க் பெயிண்ட்டும் நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. பானட் பெயிண்ட்டு எல்லாமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. பானட்டினுடைய டாப் வியூ பெயிண்ட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. 4000 மணி நேரம் வந்து ஒரு படம் ஓடுன வண்டிங்க. பக்கவான ஜெனினியூட்டான மெயின்டெனன்ஸில் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி வந்து சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. அதனால் வண்டி வந்து தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா அர்ஜுன் நோவா டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,35,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த மகேந்திரா அர்ஜுன் நோவா டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.